என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கிரக பலன் இருந்தால் தான் நீ சாதிக்க முடியும்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் கிரக பலன் இருந்தாலே போதும், நீ ஹார்ட் ஒர்க்லாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சார் உண்மை?
பொதுவாகவே இந்த உலகத்தில் முன்னேறுவதற்கு அல்லது மிகப்பெரிய சாதனைகளை செய்வதற்கு நம்மளுடைய இடைவிடாத உழைப்பு அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அது எந்த நாடாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உழைப்பு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நல்லதொரு பிழைப்பு கிடைக்கிது அல்லது அதற்கு மேலான மதிப்பு கிடைக்கிது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கிரக பலன் இருந்தால் தான் நீ சாதிக்க முடியும்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் கிரக பலன் இருந்தாலே போதும், நீ ஹார்ட் ஒர்க்லாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சார் உண்மை?
அதாவது பொதுவாகவே இந்த உலகத்தில் முன்னேறுவதற்கு அல்லது மிகப்பெரிய சாதனைகளை செய்வதற்கு நம்மளுடைய இடைவிடாத உழைப்பு அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அது எந்த நாடாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உழைப்பு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நல்லதொரு பிழைப்பு கிடைக்கிது அல்லது அதற்கு மேலான மதிப்பு கிடைக்கிது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் யோகங்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா, அந்த யோகங்கள் அதிகமாக இருந்து அந்த யோகத்துக்கு உண்டான திசைகள் நடக்கக்கூடிய காலமாக இருந்ததுன்னு வைங்களே, அந்த யோக காலத்தில் நீங்கள் ஏகமனதாக முன்னேறுறீங்க அப்படிங்கிறது உண்மை. அதாவது இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய ஆன்மீக பயணங்கள், அயல்நாட்டு பயணங்களில், வெளிநாட்டு பயணங்களில், ஆன்மீக சொற்பொழிவுகளில் அடிக்கடி நான் சொல்லக்கூடியது, ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை அழுத்தமாக சொல்லுவேன். எதற்காக? முயற்சி இருந்து, திறமை இருந்து, கல்வி இருந்து, அனுபவம் இருந்து முன்னேறக்கூடிய நாம முன்னேற முடியும். ஆனால் இதுவெல்லாம் குறைவாக இருக்கக்கூடிய அல்லது முயற்சி இல்லாத நம்மளை விட அளவான முயற்சி செய்தவங்க கூட மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை, மிகப்பெரிய யோகத்தை அடையிறாங்க இல்லையா? இப்போ படிப்பு இருந்தால் அப்படின்னா உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் படிச்சுட்டு உத்தியோகம் கிடைக்காம எவ்வளவு பேர் கவலைப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டியதாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி படிப்பு இருந்தால் நன்மை, மதிப்பு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் படிப்பே இல்லாமல் நடிப்பை மட்டும் வச்சுக்கிட்டே நாட்டை ஆளக்கூடிய தகுதிக்கு நிறைய பேர் ஆசைப்படுறோம் இல்லையா? அதையும் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக சில நேரங்களில் என்னதான் உழைப்பு இருந்தாலும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா அதற்கு சந்தோஷமான வாழ்க்கை அல்லது சாதனையான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதுவே உங்களுக்கு வந்து பாதகமான திசா நடக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சியில் வந்து நீங்கள் முன்னேற முடியாமல் இருக்கிற நிலைமையை தற்காத்துக்க முடியுமே தவிர்த்து முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைபடுது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் என்னதான் யோகம் இருந்தாலும், என்னதான் செல்வம் இருந்தாலும், என்னதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அளவற்ற வகையில் வந்து நிரந்தரமாக நிறுத்திக் கொள்வதற்கு இன்னைக்கு யோகம் இருக்குது, பணம் வருது, இன்னைக்கு யோகம் இருக்குது, செல்வம் கிடைக்குது அப்படிங்கிறத விட இந்த செல்வமும் யோகமும் நிரந்தரமான யோகமாக மாற்றுவதற்கு உழைப்பு அப்படிங்கிற விஷயம்தான் மிகப்பெரிய மதிப்பாக அமையுது அப்படிங்கிறது உண்மை.
சார், என்னதான் கடின உழைப்பு பண்ணாலும் இந்த ப்ரெசன்ட் லைஃப்ல வந்து கிரக பலன் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு, இல்லாட்டி நல்லா இல்லை அப்படின்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும் சார். கிரக பலன் மோசமா இருந்து நம்மளை மந்த நிலைக்கு தள்ளிட்டே இருந்துச்சுன்னா அது சரி பண்றதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
அதற்குத்தான் இடைவிடாத முயற்சி அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய இடைவிடாத முயற்சிக்கு தடைபடாத வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது, தடையில்லாத தன பணம் சேரும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது உங்களுக்கு யோக காலம் இல்லாமல், உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக இருந்தது அப்படின்னா அந்த பாதகமான காலத்தில் எவ்வளவு உழைப்பு இருந்தால் கூட, எவ்வளவு ஒரு அமைப்பு இருந்தால் கூட அது வீண் விரயமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் என்னதான் விரயமானால் கூட அது மிகப்பெரிய வீண் விரயமாக ஆகாது அப்படிங்கிறது யோக காலத்தில் புரியும். அதாவது நமக்கு நேரம் சரியில்லாத காலத்தில் என்ன வேலை செஞ்சாலும் என்ன உழைப்பு கொடுத்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தடை ஏற்படும். ஆனால் எதுவுமே நடக்காமல் இருக்காது, கொஞ்சமாவது நடக்கும். ஆனால் யோக காலம் வரும்பொழுது இன்னைக்கு உழைத்த உழைப்பிற்கு அந்த யோக காலம் வரக்கூடிய அன்னைக்கு மிகப்பெரிய அமைப்பு கிடைக்கக்கூடிய சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 60 வருஷம் 70 வருஷம் கழித்து சம்பாதிக்க வேண்டிய அந்த மாதிரியான சொத்து சுக சம்மந்தப்பட்ட விஷயங்களை 6 வருஷத்தில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில பேருக்கு 6 மாதத்தில் வந்து வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்குது. எதனால்? அதாவது நமக்கு ஜாதகம் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் முனைப்பாக இருக்கும் பொழுது அந்த உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யோக காலம் வரும் பொழுது குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய அளவற்ற செல்வங்களை கொடுக்குது, அதுவும் நேர்மையான வகையில் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ஒரு யோகமும் கொடுக்குது அப்படிங்கிறத விட அந்த யோகம் போகக்கூடிய காலத்தில் எல்லா செல்வத்தையும் எடுக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் உங்களுடைய உழைப்பு மட்டும் உண்மையானதாக இருந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த யோக காலத்தில் கொடுக்கக்கூடிய செல்வங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைச்சு நிற்கக்கூடிய, அதாவது நல்லா வாழ்ந்தார் இப்படி கெட்டு போயிட்டார் அப்படிங்கிறது இல்லாமல், அதாவது 100லிருந்து 101க்கு போகக்கூடிய, இருக்க இருக்க வாழ்க்கையில் உயர போகக்கூடிய, உச்சத்தை தொடக்கூடிய பாக்கியம் வந்து அச்சமில்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த உழைப்பு அப்படிங்கிற அம்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக உழைப்பு இருந்தது அப்படின்னா யோகம் வரக்கூடிய நாளில் ஒரே நாளில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு நீங்களே தைரியமாக அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். என்னதான் வந்து நம்ம கிரக பலன்கள் மோசமாக இருந்தாலும் கடின உழைப்பு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா லாங் லாஸ்டிங்காக அது நிலைச்சு நிற்கும் அப்படின்னு ஒரு தெளிவான பதிலை சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.